அம்மா அம்மா, அவன் என்னை எவ்வளோ பயங்காட்டினான் தெரியுமா? கண்ணை நோண்டிடுவேன், கை காலெலாம் உடச்சிருவேன்னு சொல்லிட்டு. அவனை சும்மா அப்படி சொல்லியிருப்பான்மா. காசு கேட்டு எங்களை மிரட்டினான், அதுதான் அப்படி சொல்லியிருப்பான் பைத்தியக்காரன்.
இனிமே எங்கேயும் வெளியெல்லாம் போகக்கூடாது, சரியா?
சரி சரிப்பா, நான் முன்னாடி தான்ப்பா விளாண்டுட்டு இருந்தேன். அவன் எப்படி என்னை தூக்கிட்டு போனான்னு தெரியல.
தனுஷ்கா வினுஷ்கா ரெண்டு பேத்துக்கு தான் சொல்கிறேன், ஒழுங்கா இருங்க. வெளியெல்லாம் போய் அங்கேயும் இங்கேயும் விளையாடக்கூடாது. வீட்டில் ஆள் இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து தான் டாப்பா போட்டுட்டு தான் இருக்கணும், புரியுதா?
சரிப்பா.
சரிப்பா. சரி சரி போ, முதல்ல போய் குளி போ. சரி சரிம்மா.
சத்யா அக்கா, இப்போ எப்படி இருக்கு பிள்ளைங்க? புள்ள எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கா நல்லா இருக்கா பெரிய பொண்ணு. நீ மட்டும் இல்லைன்னா நேரம் என் பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காது.
ஆமாம் ஆமாக்கா, பெரிய பொண்ணு இல்லைன்னா வந்து இது நடந்திருக்கவே வாய்ப்பு இல்லை. ஏன் என்னைய மட்டும் யாரும் கூட்டிட்டு போல, விட்டுட்டு போயிட்டீங்க? நானும் வந்ததா நாலு நாலு அடி அடிச்சிருப்பான்ல. ஏண்டி, நாங்கள் என்ன சுற்றி பார்க்கவா போனோம்? நாங்கள் இருக்க டென்ஷனில் உன்னை எப்படி கூட்டிட்டு போக முடியும்? ஆமாம் ஆமாம், இவளை கூட்டிட்டு போயிருந்தா இவன் நாலு பேர்த்த அடிச்சு வந்து வச்சிருப்பான். ஆமா, இப்போ என்ன ஏதோ சத்தம் கேட்டுச்சு? ஆமா, எனக்கும் தான் கேட்டுச்சு. இது வந்து அந்த பங்களாவில் கேட்ட சத்தம் மாதிரியே இருக்கு. ஆமா, எனக்கு இந்த சத்தம் வேற எங்க போனாலும் பின்தொடர்ற மாதிரியே இருக்கு.
எனக்கும் தான் கேட்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அங்கே போயிட்டு வந்தோம்ல, அதனால் நம்ம மனசுக்குள்ளே அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவளை கொஞ்சம் நல்லா மாற்றி பண்ணி காட்டுவோம்.
ஏ ரோஹிணி, என்னடி இப்படி பண்ணிகிட்ருக்க?
யாரை பார்த்து ரோஹிணின்னு சொன்னேன்? நான் யாருன்னு தெரியுமா? என்ன வாய்ஸ்ல மாத்தி பேசுறீங்க? ஏ பெரிய பொண்ணு, என்னன்னு வந்து பாரு, மூஞ்சி எவ்வளவு கேவலமா இருக்குன்னு. என்னைய பார்த்தா கேவலமா இருக்குன்னு சொன்னேன். இது எப்படி இருக்கு?
ஏ இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு நேற்று கூப்பிட்டு போயிட்டு வந்ததுலேருந்து.
ஐயோ, பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு. பேய்க்கு இது பிடிச்சிருக்குமோ? நீங்க வேற, இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது. ஆமாண்டி, நான் அவ்வளோதான் பிடிச்சிருக்கேன். எனக்கு அவ்வளோதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. தெரியுமா நான் யாருன்னு? என் பேரு குண்டுசாமி. அக்கா, இப்போ யாருக்கா பேசுனது? உண்மையிலே பேய் தான் பிடிச்சிருக்குமோ?
ஏ ஆமாம் ஆமாம், பேய் தான் பிடிச்சிருக்கு. போச்சு, அவ புருஷனுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது?
எம்மா எம்மா, நான் போறேன் வீட்டுக்கு. அடியே, கால் எடுத்து எங்கேயாவது வச்சா உன் காலை வெட்டி போடுவேன். ஒழுங்கா அதை ஓட்டணும். வாடி, நேற்று மட்டும் கூட்டு போறேன்னு சொன்னேன்ல, நீ வா. என்னாச்சு எனக்கு? இவெல்லாம் நான் எங்க இருந்தேன்? நீங்க எது பேசினாலும் எனக்கு கேட்கலையே, ஏன்?
அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஏன் எதுக்கும் கவலைப்படாத.
நான் ஏன் கவலை பண்ணும்? அக்கா, உங்க மேல, உங்க மேல. என்ன என் மேல? என் பைத்தியக்காரி, உன் மேல பேய் பிடிச்சிருக்கு. தெரிஞ்சிருச்சா உனக்கு? தெரிஞ்சிருச்சா? குண்டச்சி எப்படி நிக்கிறேன் பாத்தியா? இது எப்படி இருக்கு? இனிமே நான் இவளை இன்னும் ஆட்டி படைச்சு வைக்க போறேன் பாரு. எப்படி அவளை மயங்க வச்சேன் பாத்தியா?
ஐயோ ஐயோ கடவுளே, ரோஹிணி ரோஹிணி என்ன ஆச்சு உனக்கு? பெரிய பொண்ணு ஒடியா ஒடியா, தூக்கு தூக்கு தூக்கு.
அடியே குடிச்சி தூக்குடி. நானும் வரலப்பா, நான் தூரமாவே நிக்கிறேன், எனக்கு பயமா இருக்கு. ஏய் ரோகிணி அக்கா கீழே இறங்க மாட்டேன், என்ன அங்க மேலே ஏறி நின்னுட்டு இருக்க? அம்மா எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
ஏ அமைதியாக இருங்கடி. ஏய் கீழே வா ரோஹிணி, ரோஹிணி கீழே வா. அவளை நான் கீழே விட்டாதானே அவள் கீழே வருவா. அவள் எப்படி கீழே வருவா?
எம்மாடி என்ன என் பொண்டாட்டி மேலே அந்தரத்தில் தொங்குறா?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, அந்த அக்காவுக்கு பேய் பிடிச்சிருக்கு.
என்ன பேய் பிடிச்சிருக்கா?
பின்ன உங்களே பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், பேய் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
உங்க கூடலாம் சேராத, அங்கேயும் இங்கேயும் போவாத, சுத்தாதான்னு நான் கேட்டாளா?
என்ன எங்க கூட சேர்ந்தா அப்ப பேய் வந்துருச்சா? சரி நீங்களே இருந்து பேய் ஓட்டிக்கிங்க, நாங்க போறோம்.
எம்மா எம்மா சும்மா சொன்னம்மா, என்னம்மா என்னை ஓட்டி விட்டு போங்கம்மா, என்னம்மா வேற அங்கே தொங்குறா?
டேய் நெட்டக்காலா சோடா புட்டி ஆந்த கண்ணா வாடா இங்க.
ஐயோ அம்மா யாரோ சிரிக்கிறாங்க.
அது யாரும் இல்ல, பேய் தான் சிரிக்குது.
ஐயோ ஐயோ என் தலையிலேருந்து கீழே இறங்கு, இறங்கு கீழே.
இறங்க மாட்டேனே, அப்படிதானே உட்காந்துருப்பேன். ஐயோ ஐயோ என் மூஞ்சி. ஏய் ரோஹிணி அக்கா முதல்ல தோல்ல இருந்து கீழே இறங்கு. நான் ரோஹிணி இல்லடி, குண்டு.
என்னது குண்டா? என்ன குண்டு? எம்மா எம்மா என் தோலை விட்டு இறங்கு ஃபஸ்ட்டு கீழே.
இறங்க மாட்டேன்டா, இறங்க மாட்டேன்.
எம்மா காப்பாத்துங்கம்மா காப்பாத்துங்கம்மா, முதல்ல இந்த பேயை ஓட்டுங்கம்மா.
என்னையவா ஓட்ட சொல்ற? உன்னை என்ன பண்றான்னு பாரு. என்னையவா ஓட்ட சொன்ன, வாங்கிக்கடா குத்து. டிஷம் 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 டிஷம்.
ஐயோ அம்மா வேணாம், விட்டுரு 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 விட்டுரு.
சொல்லுவியானுமே என்னை ஓட்ட சொல்லுவியா?
அம்மா தாயி நீ எவ்வளோ நாள் வேணா தங்கிக்க, என்னை விட்டுரு.
அந்த பயம் இருக்கட்டும் எல்லாருக்கும்.
இதெல்லாம் சரிப்படாது. ஒரு நல்ல மந்திரவாதியாக கூட்டிகிட்டு வந்து தான் இவளை பார்க்கணும். இவ அப்படியே அமைதியாக இருக்கட்டும். வாங்க எல்லாரும் போகலாம்.
வாங்க வாங்க போலாம் வாங்க.
என்னை மட்டும் இந்த பேய்கிட்ட விட்டுட்டு போறீங்களே.
உங்க பொண்டாட்டி தானே, பாத்துக்குங்க. நாங்க போய் யாராவது ஆள் இருந்தா கூட்டிட்டு வரோம்.
சரி சரி கொஞ்சம் சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க.